என் பேர் வர்ஷினி. ஜெயின் ஜுவல்லரிக்கு வந்திருக்குறோங்க நகை வாங்குறதுக்கு. டிசைன்ஸு எல்லாம் நல்லா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இங்கே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ரொம்ப அட்ராக்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. பார்த்துருந்துமே நான் புதுசு இப்போ வந்துட்டு புதுசாக வந்துருக்கிறேன். நான் முன்னெல்லாம் வேறு இடத்துல வாங்கினேன். ஆனால் ஒரு டைம் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப அட்ராக்ஷன் ஆகிடுச்சு. இந்த நகைங்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு. ரேட்டெல்லாம் கூட ரீசனபிளாக இருக்குது. வேறு இடத்துக்குன்னா இங்கே கம்பேர் பண்ணால் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அட்ராக்ட் ஆகுதுங்க. புது புது வெயிட்லெஸ் எல்லாம் நல்லா இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இது எக்ஸ்ட்ரா எதாவது சொல்கிறதுக்கு இது இல்லை, ரொம்ப பிடிச்சிச்சு. அவரும் நல்லா எங்களுக்கு கஸ்டமர்கிட்ட நல்ல மாதிரி இருக்கிறாங்க.
கஸ்டமர்கிட்ட எல்லாரும் ரொம்ப நல்ல மாதிரியாக மூவ் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தாலையும் தொடர்ந்து வர வைக்கிறது அவங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குற கௌரவம், மரியாதை. அதனால் கோல்டு பற்றியும் ஒன்றும் இது இல்லைங்க.
நல்லா இருக்குது,
விலையும் ரீசனபிளாக கொடுக்குறாங்க.
ரீசனபிளாக இருக்குது.
அதனால் இந்த
ஜெயின் ஜுவல்லரி
ஜெயின் ஜுவல்லர் இதான் ஃபஸ்ட்டு வந்துக்கிறதுனால தொடர்ந்து இவங்ககிட்டே வாங்கணுன்ற ஒரு முடிவோடு இருக்கிறோம் நாங்கள். ஏன்னாக்கா அணுகுமுறை அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க அவங்க. ரேட்ஸுங்களும் வேறு கடைங்களில் கம்பேர் பண்ணி நாங்கள் இது பண்ணாக்கா இந்த கடையில் வந்துட்டு ரீசனபிளாக கொடுக்குறாங்க.
கம்பேர் பண்ணால் ரீசனபிள்.
என்ன அந்த டைமுக்கு என்ன கோல்டு ரேட் இருக்குங்களோ அதே கோல்டு ரேட்டுக்கு தான் இங்கேயும் விற்பனை பண்ணுறாங்க. அதிகமாக ஒன்றும் எதுவும் வாங்குறதில்ல. சேதாரம் செய்கூலியெல்லாம் கம்மியாகவே வாங்குறாங்க.
கஸ்டமருங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கஸ்டமர்
என்ன இந்த இடத்துல நல்லா தாராளமாக வந்து தைரியமாக வாங்கலாம்.
இந்த இடத்துல எல்லாரும் தாராளமாக வந்து தைரியமாக வாங்கலாம். கோல்டு கொடுக்கறதுக்கும் சரி, நீங்கள் பழைய நகை விற்கிறதுக்கும் சரி, புது நகை வாங்குறதுக்கும் சரி, இந்த கடையில் நீங்கள் தைரியமாக வந்து வியாபாரம் பண்ணிட்டு போகலாங்க. ரொம்ப நல்லா வரவேற்பு இருக்குது.
வரீங்க.
நான் இப்போ எங்கள் அம்மா காலத்துலேருந்து இங்கே தான் வாங்குவோம். எங்களுக்கெல்லாம் அவங்க இங்கே தான் வாங்குவாங்க. It's very worth we buying here and it is sure that இங்கே வாங்கினது எங்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு what is வரைக்கும். இப்போ என் பிள்ளைங்களுக்கு நான் இங்கே தான் வாங்குகிறேன். இன்றைக்கி எங்கள் சிஸ்டர் இன்லா, கோ சிஸ்டர் எல்லாம் இட்டுன்னு வந்திருக்கேன். வெட்டிங்க்கு கப்புள் ரிங் வாங்கினா பெங்களூர்லேருந்து கூட்டின்னு வந்திருக்கேன்.
பெங்களூர்லேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறோம் நாங்கள்.
இங்கே வாங்கினாக்கா இப்போ கோல்டு சேரும். ப்ளஸ்ஸு இந்த அக்ஷய திருதிக்கெல்லாம் அவங்க நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்ட் சந்தோஷமாக வாங்குறோம்.
ஜெயின் ஜுவல்லர்ஸில் கஸ்டமர்கிட்டலாம் எப்படி நடந்துக்கிறாங்க? கஸ்டமருக்கு எப்படி அட்ராக்ட் பண்ணுறாங்க?
இல்லை இல்லை, ரொம்ப பொலைட்டாக இருக்கிறாங்க, நல்லா welcome பண்ணுறாங்க. அதே மாதிரி கைண்டாக எது கேட்டாலும் கோவப்படாத எல்லாமே எடுத்து காமிக்கிறாங்க.
ரொம்ப பேஷன்ஸோட நம்ம எந்த டைம் வந்தாலும் அந்த ரேட்டுன்னு இல்லை, நல்லா
பேஷன்ஸு.
வேன்ல என்னெல்லாம் போய் ஜமான் ஆயிடுச்சுன்னா
புது கஸ்டமருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு பழைய கஸ்டமரை.
பழைய நம்பர் அங்கே போட்டு வச்சுட்டுக்கிறாங்க அப்படியே.
நீங்களும் வந்து இந்த கடையை வந்து வாங்குங்க. நாங்கள் 2-3 ஜெனரேஷனு வந்து வரோம். இப்போ எங்கள் அம்மாங்கள்லேருந்து நாங்கள், எங்கள் பிள்ளைங்க, மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அண்ணன் தம்பிங்க பெங்களூர்லேருந்தெல்லாம் இட்டுன்னு வந்து வாங்க வைக்கிறோம்.
இது 17 அண்ணா, அண்ணா இது 17,000
அதே மாதிரி நீங்களும் வந்து இங்கே வாங்குங்க, நல்லா இருக்குது, பொருளும் நல்லா இருக்குது, வாங்குங்க.
பொருள் சேருது.
SDR பட்டா
இது நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இல்லை, பிஸ்னஸ் பண்ணுறேன். பிள்ளைங்களோட நல்ல பேஷன்ஸ் இருக்குது, நல்லா அருமையாக.
வைராசி
லெஸ் பண்ணிட்டு
இல்லை, தங்கவயலில் எவ்வளோ
வைராசி
88 பண்ணிட்டேன்.
ஜுவல்லர்ஸ் கடை இருந்தால் கூட ஏன் நீங்கள் ஜெயின் ஜுவல்லர்ஸை சூஸ் பண்ணுறீங்க?
அது எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு, வேற எங்கேயும் போகிறதுக்கு இல்லை, பழக்கம் ஆயிடுச்சு.
சீட் கொடுத்து
எங்கள் அண்ணன் அவங்கள கூட்டின்னு வந்திருக்கிறோம். இங்கே வாங்கினாக்கா ரொம்ப
ஈஸி இருக்கும். வந்தோடனே சீட் பார்த்த உடனே
நல்லா இருக்குது, நிறைய கலெக்ஷன் வேற இருக்கு.
எவ்வளோ வருஷம் நான் நிற்கும். தேங்க்யூ அண்ணா. Thank நமஸ்தே
சார், அக்ஷய திருதிக்கு தங்க விலையெல்லாம் ஜாஸ்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமான ஒரு இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அண்ணா. ரொம்ப நல்ல கேள்வி. ஆக்சுவலி எல்லாரும் கேட்குறது அதுதான். சில நாளாக நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணிட்டு, என்ன அருண் தங்க விலை இப்படி ஏறின்னு இருக்குது, என்ன பண்ணலாம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா, என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க ஜனங்க, மக்கள் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஒன்று தான், கிளியராக சொல்கிறேன், நல்ல நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பாருங்க, தங்கம் வந்து எப்படி இருக்குன்னாக்கா, நான் நினச்சாலும் தங்க விலை ஏற்ற முடியாது, இறக்க முடியாது. நீங்கள் நினச்சாலும் ஏற்ற முடியாது, இறக்க முடியாது. தங்க விலை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணுற நிலைமையில தங்கம் இல்லை. It is an out of syllabus மாதிரி, அது யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. தங்கம் வாங்கணும்னாக்கா இப்போ பாருங்க, நம்ம ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுறோம், சேஃபாக இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்வெஸ்ட்மெண்ட்னாக்கா எப்படி, சில பேர் ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, சில பேர் தங்கத்தில் போடுறாங்க, சில பேர் ஃபிக்ஸட் டிபாசிட் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு யோசனை, அந்த பணத்தை நம்ம எப்படி இது பண்ணணும், எப்படி நம்ம அதை சேஃப்கார்ட் பண்ணணும்னு சொல்லி. தங்கம் எப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்மளுக்கு தங்கம் வாங்கணுமா, இன்னைக்கு தங்கம் விலை என்ன இருக்கு, ஏறும் இறங்கும். ஃபேஸ்புக்கில் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப ரொம்ப தங்கம் விலை ரொம்ப கம்மியாயிடும், சில பேர் சொல்கிறாங்க தங்கம் விலை ரொம்ப ஏறிடும். அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இனி இவ்வளோ வருஷமாக தங்கம் எப்போவுமே ஏறின்னு தான் இருக்குது, இனிமேல் ஏறும் தான். பை சான்ஸ் இறங்குனா கூட டவுன் the line, இன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கிறீங்க, 8,000 ரூபாய்க்கு வாங்கினீங்களோ 9,000 ரூபாய்க்கு வாங்கினீங்களோ, டவுன் the line 4-5 வருஷம் ஆனால் அது டபுள் தான் ஆகும், தங்கம் கம்மி ஆகவே ஆகாது. ஸோ என்னோட அபிப்பிராயம் என்னன்னாக்கா, தங்கம் வாங்கணும். இன்னைக்கு நம்மளுக்கு தங்கம் வாங்கணும், நம்ம கையில் காசு இருக்குது, அந்த சேவ் பண்ணியிருக்கிற காசு நம்ம தங்கத்தில் போடணும்னா ரெண்டாவது யோசனை இருக்கக்கூடாது. தங்கம் வாங்கி உள்ளே வச்சு அவ்வளோதான். That is the safest investment. எப்போவுமே பணம்னாக்கா தங்கம், கையில் பணம் இருந்தால் தங்கம் வாங்கணும், அவ்வளோதான்.
சார், ஜெயின் ஜுவல்லர்ஸில் நல்ல டிசைன்ஸ் இருக்குது, கஸ்டமர் எல்லாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், ஜெயின் ஜுவல்லர்ஸில் டிசைன்ஸ் இருக்குது, நல்லா அட்ராக்ட் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் எங்கள் கஸ்டமர் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு வாய்ப்பு. நான் எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், ஒரு டைம் வாங்கோ, பாருங்கோ, எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க, நாங்கள் உங்களுக்கு எப்படி ட்ரீட் பண்ணுறோம், எங்கள் ரேட்ஸ் பாருங்க, what we charge, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்க, பணம் கொடுத்தா நகை உலகத்துல எல்லாரும் கொடுக்குறாங்க. ரீசனபிள் ரேட்டுக்கு கொடுக்கணும், நல்ல குவாலிட்டி, நல்ல விலை கொடுக்கணும். சில பேர் நான் கம்மி கொடுக்குறேன் பாருங்க, தங்கம் கம்மிக்கு கொடுக்கவே முடியாது. தங்கம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ரேட். அவன் கம்மி கொடுத்துட்டான், அவன் கம்மி கொடுத்துட்டான், கம்மி யாரோ கொடுக்க முடியாது. யாருன்னா கம்மி கொடுத்தா அவன் எங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். நல்ல குவாலிட்டி வேணும், ரீசனபிள் ரேட்டுக்கு. நாங்களும் கடை வச்சிருக்கிறோன்னா ஒரு 2 ரூபாய் சம்பாதிக்கிறோம். நான் கம்மி கொடுப்பேனாக்கா யாருமே கம்மி கொடுக்க முடியாது. நல்ல குவாலிட்டிக்கு ரீசனபிள் ப்ரைஸிங்க்கு நாங்கள் கொடுக்கறதுனால எங்கள் ஜனங்க, நம்ம கஸ்டமர்ஸ் ஆகட்டும், எங்கள் ஃபேமிலி ஆகட்டும், I will not say customers, அவங்கெல்லாம் எங்கள் ஃபேமிலி, அவங்க வந்து எங்கள் மேலே அந்த நம்பிக்கை வச்சுக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வந்து க்ரோ ஆகிருக்கிறோம். இன்னைக்கு நான் அவங்களுக்கு தான் தேங்க்ஃபுல்லாக இருக்கிறேன், எங்கள் கஸ்டமருக்கு தான் நான் தேங்க்ஃபுல்லாக இருக்கிறேன். இன்னைக்கு ஜெயின் ஜுவல்லர்ஸ் இவ்வளோ க்ரோ ஆகிறதுக்கு, இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமே எங்கள் கஸ்டமர் தான்.
சார், அப்புறம் இந்த புது கஸ்டமர், இப்போ நீங்கள் இந்த தங்க வயல் மட்டும் இல்லாத வெளியூர்லேருந்து வர கஸ்டமருங்க, அவங்களுக்கு இந்த கடையோட அட்ரஸ் தெரியாது, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார், KGFல இறங்கிட்டு ஜெயின் ஜுவல்லர்ஸ்னு சொன்னாவே போதும் சார். எந்த ஆட்டோக்காரனா இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், வழி காட்டிடுவாங்க. சின்ன ஊர் தங்கவயல் வந்து ஒரு சின்ன ஊர், லிட்டில் இங்கிலாண்டில் போயிட்டு ஜெயின் ஜுவல்லர்ஸ்ன்னு சொன்னால் யாருமே சொல்லுவாங்க. நீங்கள் தாராளமாக வரலாம். கூகுளில் கூட சர்ச் பண்ணிக்கலாம், ஜெயின் ஜுவல்லர்ஸ் அட்ரஸ் போட்டுட்டு கூகுளில் காட்டிடும். எங்கள் மொபைல் நம்பர் இருக்குது, எங்கள் மொபைல் நம்பர் சொல்கிறோம், ஃபோன் பண்ணுங்க, எங்கள் ஆளே வந்து உங்களை கூட்டின்னு போயிடுவாங்க, பிக்கப் பண்ணிக்குவாங்க.
எந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் கடையில் கஸ்டமருக்காக,
சார், எங்ககிட்ட டோட்டல் வெரைட்டி இருக்குது சார். செயின்ஸில் எல்லா வெரைட்டி இருக்குது. ரிங்ஸ் ஆகட்டும், ஆன்டிக் ஜுவல்லரி ஆகட்டும், ஹேண்ட்மேட் ஜுவல்லரி ஆகட்டும், கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எல்லா வெரைட்டி எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே BIS, HUID, hallmark gold மட்டும் தான் விற்கிறோம்.
புது கஸ்டமருக்கு நீங்கள் என்ன அழைப்பு கொடுக்குறீங்க?
சார், புது கஸ்டமருக்கு ஒரு டைம் விசிட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து you will be very much satisfied. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். You will be satisfied. நீங்களும் வருவீங்க, இன்னும் 4 பேரை நீங்கள் அனுப்புவீங்க. அந்த நம்பிக்கை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்.
சார், அக்ஷய திருதியில் ஜனங்க வந்து தங்கம் வாங்கணும் இப்போது, அதுக்கு அவங்களுக்கு என்ன நீங்கள்
கண்டிப்பாக வாங்குங்க. தங்க விலை கம்மியாகவும் ஏறும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. Right time to invest. Akshaya கிருத்திக்கு நல்ல ஆஃபர்ஸ் இருக்குது, நல்ல குவாலிட்டி, நல்ல ரேட்டு, நல்ல ஆஃபர்ஸ் இருக்குது, வந்து வாங்குங்க. Best time to invest on gold.
Akshaya திருதியில் நகை வாங்கணும்னு சொல்லிட்டு ஏன் எல்லாமே சொல்கிறாங்க?
சார், அது ஒரு ஆஸ்பீஷியஸ் டே, அது ஒரு ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே. அன்றைக்கி தங்கம் வாங்கினா நகை சேரும், நகை ஒன்றுக்கு ஒன்று கூடும்னு சொல்லி ஒரு ஆசை வைக்கிறாங்க ஜனங்க. ஸோ நம்பிக்கை தானே, எல்லாமே நம்பிக்கை தான். நம்ம கோயில் போகிறோம், அந்த நம்பிக்கையோட தான் போகிறோம். எங்கேயுமே போனால், சர்ச்சுக்கு போகிறோம், கோயில் போகிறோம், எங்கே போனால் கூட நம்பிக்கையோட போகிறோம். கடவுள் நம்மளுக்கு நம்ம கஷ்டத்தை தீர்த்துவாங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி அக்ஷய கிருத்திகை வந்து ஒரு ரொம்ப அற்புதமான நாள், ரொம்ப ஹோலி நாள். அன்னைக்கு தங்கம் வாங்கினா கண்டிப்பாக கஸ்டமருக்கு என்ன ஃபீலிங்னாக்கா, நம்மளுக்கு தங்கமாக சேரும், தங்கத்துக்கு மேலே தங்கம் சேரும், கண்டிப்பாக சேரும். எங்கள் கை ராசி அந்த மாதிரி, ஜெயின் ஜுவல்லர்ஸோட கை ராசி அந்த மாதிரி, கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரும்.
அக்ஷய திருதிக்கு வர கஸ்டமருக்கு நீங்கள் ஏதாவது ஆஃபர் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் சார், கொடுத்துருக்குறோம். நோ மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ் வந்து ரொம்ப மினிமைஸ்டு மேக்கிங் சார்ஜஸ், ரொம்ப கம்மி மேக்கிங் சார்ஜ் போட்டுக்கிறோம். மந்த்லி ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம கடையில் மெம்பர் ஆகிட்டா அந்த மெம்பர் இருக்கிற மட்டும் கஸ்டமருக்கு பூரா வருஷம் உங்களுக்கு எதுனா ஒரு பெனிஃபிட் கட்சினே இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கடைக்கு வந்தால் நாங்கள் டோட்டலாக கொடுக்குறோம், டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
அக்ஷய திருதிக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
சார், அக்ஷய் கிருத்திக்கு gold rate plus wastage, no making charges, no stone charges, nothing. And silver ஜுவல்லரிக்கு silver rate plus labour, அவ்வளோதான். வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி, வேஸ்டேஜ் எல்லாம் எதுவுமே இல்லை.
சார், அது கடை எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் திறக்கிறீங்க? எப்போ உங்களுக்கு அவைலபிள்?
சார், அக்ஷய் கிருத்திகை இப்போ நாளைக்கு அக்ஷய் கிருத்திகை இருக்குது. நாளைக்கு காத்தால 8 o'clock, 8:30 கடை ஓப்பன் ஆகிடும். நைட்டு அரௌண்ட் 10:30 மட்டும் கடை ஓப்பன் ஆகிடும்.
சார், புது கப்பல்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
புது கப்பல்ஸ்க்கு ஒன்று தான் சொல்கிறேன்னாக்கா, புது கப்பல்ஸு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பணம் சம்பாதிக்கிற பணத்தை கரெக்டான இதுக்கு யூஸ் பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும். கோல்டு வந்து சேஃபஸ்ட் சேவிங். ராத்திரி 1 மணிக்கும் பணம் வேணும்னா தங்கம். நம்ம கையில் பேங்க்ல காசு இருந்தால் கூட நம்ம வித்ட்ரா பண்ண முடியாது. தங்கம் இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட கையில் நகை கொடுத்தா காசு கொடுத்துடுவான். இந்த காலத்தில் சொந்தக்கார் கூட பணம் வச்சுன்னு கொடுக்க மாட்டான். ஆனால் தங்கம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் காசு கொடுப்பாங்க, அது மட்டும் கேரண்டி. நான் சொல்றது ஒன்று தான், எல்லாருக்கும் ஜெயின் ஜுவல்லர்ஸ் வந்து welcome பண்ணு, ஒரு டைம் விசிட் பண்ணுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அண்ட் உங்கள் அபிப்பிராயம் நீங்கள் பாருங்க. Thank you so much. Gents ಕಡ, ಜೆಂಟ್ಸ್ ಕಡ ವೇಸ್ಟೇಜ್ ಬರುತ್ತೆ. ಕಡ ಬರೋದು 16+. ಯಾಕೆಂದ್ರೆ ಕಡ ಏನಾಗುತ್ತೆ ಅಂದರೆ, ಲೇಡೀಸ್ಗೆ ಅಂದರೆ ತುಂಬ ಸಾಫ್ಟ್ ಆಗಿರುತ್ತೆ. ಜೆಂಟ್ಸ್ ಎಷ್ಟು ಅಂದ್ರೂ ಇದ್ರೂ ಇದು ಬೆಂಡ್ ಆಗುತ್ತೆ. ಸ್ವಲ್ಪ ಪ್ರೆಷರ್ ಆದರೆ ಬೆಂಡ್ ಆಗುತ್ತೆ. ಬೇರೆ ಜೀವಿಕ ಬಾಕ್ಸ್.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.